கோவை திமுக வார்டு செயலாளர் மீது கொடுத்த பாலியல் புகாரில் சமரசம், காவல் நிலைய புகாரை வாபஸ் பெற்ற பெண். கோவை மாநகராட்சியில் திமுகவின் நாற்பதாவது வார்டு செயலாளராக கதிரேசன் உள்ளார். இவரின் வீட்டில் சமையல் வேலை பார்த்து வந்த பெண் சுதா கடந்த வாரம் போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனு அளித்தார். அதில் தன்னை திமுக வார்டு செயலாளர் கதிரேசன் பாலியல் தொந்தரவு செய்தார் என்றும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி புகாரில் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் வடவள்ளி காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று காவல் நிலையம் சென்ற சுதா தான் கதிரேசன் மீது கொடுத்த புகாரை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும், இனி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சமரசம் ஆகிவிட்டோம், இனி நான் கொடுத்த புகாரில் எந்த மேல் நடவடிக்கையும் தேவையில்லை என்று கூறி மேலும் அதற்கான தகவல்களை தெரிவித்து கடிதத்தை காவல் நிலைய ஆய்வாளரிடம் கொடுத்தார். இது பற்றி சுதா கூறுகையில், நான் கடந்த ஆறு வருடமாக திமுக நாற்பதாவது வார்டு செயலாளர் கதிரேசன் வீட்டில் சமையல் வேலை பார்த்து வந்தேன். இந்நிலையில் கடந்த இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கதிரேசனின் செல்போன் எண்ணிற்கு என்ன சமைக்க வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் குறுந்தகவல் அனுப்பினேன். அதை அவரது மனைவி நித்யா பார்த்து என்னை கேவலமாக வாய் கூசும் வார்த்தைகளை பேசினார். இதனால் நான் மிகுந்த மன உளைச்சல் ஆனேன். இதை எனது கணவரிடம் சொன்னேன். அவரும் அங்கு வேலைக்கு போக வேண்டாம், சம்பள பாக்கியை வாங்கிவிட்டு இனி வீட்டு வேலைக்கு செல்லக்கூடாது என்றார். இதை கேள்விப்பட்ட என் உறவினர்கள், பழக்கமானவர்கள் என்னை தூண்டிவிட்டு வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷனிலும் கமிஷனர் ஆபீஸிலும் புகார் கொடுக்க வைத்து விட்டனர். ஆனால் வீட்டு வேலை செய்த பாக்கி சம்பள பணத்தை கொடுத்து அவரது குடும்பத்தினர் உன்னை எங்க வீட்டு பிள்ளையாக கருதி இருந்தோம் என்றனர். நானும் எனது கணவரும் இனி நமக்கு மன சங்கடங்கள் வேண்டாம், சமரசம் செய்து கொள்வோம் என்றோம். இதை இரண்டு குடும்பத்தினரும் ஏற்றுக்கொண்டனர். அதன்படி நான் காவல் நிலையத்தில் திமுக வார்டு செயலாளர் கதிரேசன் மீது கொடுத்த பாலியல் புகாரை தவறு என கருதி திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். மேலும் எவரின் பேச்சுக்கும் மிரட்டலுக்கும் பயந்து நான் புகாரை வாபஸ் பெறவில்லை. இரண்டு குடும்பமும் ஒன்றாக பழகியது தவறாகிவிடக் கூடாது என்ற நல்ல மனநிலையில் தான் புகாரை திரும்ப பெற போலீசாரிடம் கணவருடன் வந்து கடிதம் கொடுத்தேன். அதில் எந்த சட்ட நடவடிக்கையும் வேண்டாம் என தெரிவித்து அதற்கான காரணத்தை எழுதி கொடுத்தேன் என்றார். போலீசார் தரப்பில் சொல்லுகையில், சுதா கொடுத்த புகாரை திரும்ப பெறும் கடிதத்தை மேல் அதிகாரிக்கு அனுப்பியுள்ளோம், அதன்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர்.
வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு சில ஊடகங்களுக்கு வந்து கதிரேசன் என்பவர் மேலே வந்து புகார் அளிச்சிருந்தேன், பேட்டி கொடுத்துருந்தேன். நான் வந்து ஆறாம் தேதி பன்னெண்டா ரெண்டாம் தேதி வந்து நான் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போயிருந்தேன். வேலைக்கு போகும்போது வந்து சமையல் என்ன வேணும் என்ன ஏதுங்கிறத பற்றி நான் அவருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தேன். அதை வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்துட்டாங்க. அதை ஒய்ஃப் பார்த்துட்டு ஏன் நீ என் வீட்டுக்காருக்கு மெசேஜ் அனுப்புகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டு அது மூலியமாக ஒரு சின்ன தகராறு வந்துருச்சு. வாய் தகராறு வந்து அது ரெண்டு பேர்த்துக்கு மனசங்கட்டம் வந்து நான் வந்து என் சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க வந்து தரல, தராமல் என்னை வீட்டிலேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நானும் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தங்காட்டி ஒரு சில பல காரணங்கள்னால நான் ரொம்ப வெக்ஸாகி ரொம்ப இதாக இருந்தங்காட்டி நான் வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு பன்னெண்டாம் தேதி போயிருந்தேன். பன்னெண்டாம் தேதி போய் இவர் மேலே புகார் கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். நான் சில பல தூண்டுதல் மூலியமாக நான் போயிட்டேன். நான் ரொம்ப மனசை வருத்தி ரொம்ப இதில் இருந்தங்காட்டி சில பலர்கிட்ட சொன்னேன். சொல்லி அவங்க தூண்டுதல் மூலியமாக நான் போனேன், போய் புகார் கொடுத்தேன்.
சரி அப்படியாவது இது பண்ணி நடக்கும்னு சொல்லிட்டு நான் போனேன். போனங்காட்டி இப்போ கடைசியில் அவங்க வந்து அவங்களும் சம்பள பணம் தந்துட்டாங்க. நானும் அதை வாங்கிட்டேன். இதோ பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் மறுபடியும் பேட்டி கொடுக்குறேன்.
அந்த புகார்களை வாபஸ் வாங்கிட்டீங்க.
ஆ, வாபஸ் வாங்கிட்டேங்க.
ம். இப்போ உங்களுடைய சமரசம் ஆகிக்கிட்டு.
சமரசம் ஆகிட்டு.
சரி.
இனி எனக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நானும் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போகிறதில்ல. இனி எங்க அவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு இது வாக்குவாதம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க வெளியே.
அதனால் உங்கள் கு- இந்த கொடுத்த புகார்கள் அந்த மாதிரி ஏதாவது எந்த மாதிரி பேசுகிறீங்க?
இல்லை, நான் அது வேண்டாம். நான் புகார் கொடுத்ததுதான் கொடுத்துட்டு வந்து நான் வந்து அது எதுவும் வேண்டாம், இனி எனக்கு குழந்தை இருக்குது, நானும் சரி குழந்தை இது குடும்ப வாழ்க்கைன்னு வாழலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இதோட சரி போதும் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க.
வாபஸ் வாங்கிட்டீங்க.
வாபஸ் வாங்கிட்டேன்.